ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கனிம வளங்கள் என்ற தலைப்பு பார்க்க போகிறோம். கனிமங்களின் வகைகள் பார்த்திங்கன்னா இரண்டு வகையாக நம்ம பிரிக்கலாம். ஒன்று பார்த்திங்கன்னா உலோக கனிமங்கள், இரண்டு வந்து அலோக கனிமங்கள் அப்படின்னு பிரிக்கலாம். உலோக கனிமங்கள் பார்த்திங்கன்னா இரும்பு தாது, மாங்கனீசு, தாமிரம், பாக்சைட், நிக்கல், துத்தநாகம், காரியம், தங்கம், இது எல்லாம் பார்த்திங்கன்னா உலோக கனிமங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் இங்கே பார்த்திங்கன்னா மைக்கா, சுண்ணாம்புக்கல், ஜிப்சம், நைட்ரேட், பொட்டாஷ், டோலமைட், நிலக்கரி, பெட்ரோலியம், இது எல்லாம் பார்த்திங்கன்னா அலோக கனிமங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு வகையாக வந்து பிரிப்பாங்க. இப்போ பார்த்திங்கன்னா பாறை மற்றும் கனிமங்களிலிருந்து டேஸ் பெறப்படுகின்றன. இரும்பு தாதுக்கள் வந்து நம்ம எங்கேருந்து எடுக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாறை மற்றும் கனிமங்களிலிருந்து நம்ம எடுக்கிறோம். ஒரு டன் இரும்பு எஃகு உற்பத்தி செய்வதற்கு வந்து எத்தனை கிலோ மாங்கனீஸ் வந்து தேவைப்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10 கிலோ மாங்கனீஸ் வந்து தேவைப்படுகிறதுன்னு சொல்லியிருக்காங்க. வரலாற்றின் முந்தைய காலத்திலேயே மனிதனால் கண்டுபிடிக்கப்பட்ட முதல் உலோகம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாமிரம் என்பது தான். வரலாற்றின் முந்தைய காலத்திலே வந்து மனிதனால் கண்டுபிடிக்கப்பட்ட முதல் உலோகம். இது பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் வந்து கேட்டிருந்தாங்க. இந்த கொஸ்டின் ரொம்ப முக்கியமானது. இந்த வீடியோவில் இருக்கிறது ரொம்ப முக்கியமானது ஃப்ரெண்ட்ஸ். எது உலோக கனிமங்கள் மற்றும் அலோக கனிமங்கள் அப்படின்றதும் பார்த்துக்கோங்க. ஏன்னா 4 ஆப்ஷனை கொடுத்துட்டு இதில் ஒன்று எடுத்து இதில் போட்டு எது உலோக கனிமங்கள் கண்டுபிடித்து எழுதுக அல்லது அலோக கனிமங்கள் எது அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடித்து எழுதுங்கன்னு சொல்லிட்டு 4 ஆப்ஷன் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எப்படி வேணாலும் கொஷின் கேட்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா தாமிரப்படிவு அதிகமுள்ள மாநிலம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான் தான் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கிற தாமிரப்படிவு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ராஜஸ்தானில் வந்து அதிகமாக இருக்குங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தேசிய அலுமினிய நிறுவனம் எப்போது தொடங்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1981 வந்து தொடங்கப்பட்டது. இந்த கொஷின் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷினில் வந்து கேட்டிருக்காங்க, எக்ஸாமில் வந்து கேட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அலுமினியத்தின் வேறு பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா பாக்சைட் அப்படிங்கிறது. பாக்சைட் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அலுமினியம் ரெண்டுமே வந்து ஒரே ஒரு இதுதான். அலுமினியம் என்றாலும் பாக்சைட்னாலும் ஒரே ஒரு கனிமம் தான். இதுக்கு வந்து வேறு பெயர் பார்த்திங்கன்னா பாக்சைட் அப்படிங்கிறது. பண்டைய காலத்தில் ஆயுர்வேத மருத்துவத்தில் பயன்படுத்தப்பட்ட உலோக கனிமம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மைக்கா அப்படிங்கிறது. இப்போ பார்த்தீங்கன்னா வரலாற்றின் முந்தைய காலத்திலேயே மனிதனால் கண்டுபிடிக்கப்பட்ட முதல் உலோகம் பார்த்தீங்கன்னா தாமிரம். அதே போல் பண்டைய காலத்தில் ஆயுர்வேத மருத்துவத்தில் வந்து பயன்படுத்தப்பட்ட கனிமம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மைக்கா அப்படிங்கிறது. இந்த ரெண்டு கொஸ்டின் வந்து டிஃப்ரெண்ட் பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இது ரெண்டு கண்டிப்பாக கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. Thank you friends.